எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சோற்றுக்கணக்கு சிறுகதை. இந்த சிறுகதை வந்து அவர் 2011ஆம் ஆண்டு அவரோட சிறுகதை தொகுப்பான அறம்ங்கிற சிறுகதை தொகுப்பில் வெளியானது. இந்த சிறுகதை வந்து பார்த்திங்கன்னா அவர் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாருன்னா, அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவருக்கு நடந்த மாதிரி அவரே வந்து இந்த கதையை சொல்கிற மாதிரி தான் இந்த கதையோட பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும். இந்த கதை என்னென்னா எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த கதையில் கெத்தேல் சாஹிப் அப்படின்றவரை வந்து நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் திருவனந்தபுரத்தில் பத்மநாபா தேட்டர் இருக்கிற இடத்துல அந்த கெத்தேல் சாஹிப்போட சாப்பாட்டு கடை இருந்தது. 1960-70களில் கெத்தேல் சாஹிப் கடையை பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சைவம் சாப்பிட்றவங்களா தான் இருப்பாங்க. 1978 கெத்தேல் சாஹிப் இறக்குற வரைக்கும் அந்த கடை நடந்தது. இன்றைக்கும் அவரோட மகன் வந்து பல்வேறு இடத்துல திருவனந்தபுரத்தில் சாப்பாட்டு கடை நடத்திட்டு வர்றாரு. அவரோட உறவினர்கள் இப்போ அந்த கடை இருக்கிற அதே இடத்துல சாப்பாட்டு கடை நடத்திட்டு வராங்க. இப்போவும் அங்கே இருக்க மீன் கறியும் கோழி குழம்புக்கும் அதே சுவை தான் இருக்குது. இப்போ அவங்களோட ஹோட்டல் பேர் வந்து முபாரக் ஹோட்டல்ன்ற பேரில் வந்து இயங்கிட்டு இருக்கு. நிறைய அசைவ பிரியர்கள் வந்து இன்றைக்கும் திருவனந்தபுரம் வந்தாங்கன்னா இந்த ஹோட்டலில் சாப்பிட்டா தான் அந்த ட்ரிப்பே வந்து ஒரு முழுமையடைஞ்ச மாதிரி நினைக்கிற அசைவ பிரியர்கள்லாம் உண்டு. இந்த கெத்தேல் சாஹிப்போட சாப்பாட்டு கடை வந்து அன்னைக்கு ஒரு 15 அடிக்கு 8 அடி இருன்ற ஒரு சின்ன கொட்டகையில் தான் இருந்தது. மூங்கிலான பெஞ்சு, மூங்கிலான சேர்ஸ் தான் இருந்தது. சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சாக்கில் வந்து கட்டியிருப்பாங்க. அந்த சாக்கும் எப்போவும் ஓப்பனில் தான் இருக்கும். சில்லுன்னு காற்று வந்துட்டுருக்கும். பெரும்பாலும் கேரளாவில் மழைக்காலங்கிறதுனால சிலு சில்லுன்னு காற்று வந்துட்டு எப்போவுமே அந்த ஹோட்டலில் வந்து கூட்டம் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும். எப்பயும் நான் சொன்னேன், எப்பயும் இல்லை, அவரோட கடை வந்து மதியம் 12 மணிக்கு திறக்கும், மதியம் 3 மணிக்கு மூடிடும். அதே மாதிரி சாயங்காலம் 7 மணிக்கு திறந்து 10 மணிக்கு வந்து மூடிடுவார். காலையில் 11 மணிக்கே அவர் ஹோட்டலை சுற்றி எதிரில் இருக்க இடம், மண்டிகள் அங்கெல்லாம் வந்து ஜனக்கூட்டம் வந்து கூடிடும். அவங்கவுங்க கையில் வந்து அன்னைக்கு இருக்க நாளேடுகள்லாம் வச்சுட்டு பேசிட்டு அன்னைக்கோட அரசியல் விவாதங்கள்லாம் நடந்துட்டு ஃபுல் கூட்டமாக இருக்கும். இது எல்லாமே வந்து அவர் கடையை திறக்கிற வரைக்கும் தான். அவர் கடையை திறக்கிறதுக்கான அறிகுறி, அவர் வந்து வெளியில் வந்து அந்த சாக்கு பர்தாவை வந்து ஓப்பன் பண்ணார் அப்படின்னா யார் யார் என்ன பேசிகிட்டு இருந்தாங்களோ அப்படியே போட்டுட்டு கடைக்குள்ளே ஓடிடுவாங்க. கெத்தேல் சாஹிப் வந்து ஒரு ராட்சதன் மாதிரி இருப்பார். 7 அடி உயரம், கை கால்லாம் வந்து தூண் மாதிரி இருக்கும். அம்மை போட்ட தழும்பு வந்து அவர் முகத்தில் இருக்கும். அவரோட கண்கள் வந்து அம்மை போட்டு ஒரு கண் வந்து அந்த பூ விழுந்த மாதிரி சோழி மாதிரி ஆகிட்ருக்கும். மீசை இல்லாத ஒரு தாடி வச்சுருப்பார். வெள்ளை தாடிக்கு மருதாணி போட்டு செகப்பாக்கியிருப்பார். தலையில் வந்து ஒரு வலை போட்ட தொப்பி வச்சுருப்பார். இதுதான் வந்து அவரோட உருவம். அவர் வந்து அதிகம் பேசி யாருமே கேட்டிருக்க முடியாது. அவர் வந்து ஒரு மலையாளி தான் இருந்தாலும் அவருக்கு அதிகமாக மலையாளம் தெரியாது. அதிகமாக அவர் பேசி யாரும் கேட்டிருக்க முடியாது. அவர் வந்து அவரோட கடையை ஓப்பன் பண்ணிட்டு பரின்னு அவர் மனைவி பேர் சொல்லிட்டு கடைக்குள்ளே திரும்பினாருன்னா கூட்டம் வந்து ஃபுல்லாக அவரோட கடையில் வந்து ஃபில்லாக ஆரம்பிச்சிருவாங்க. அவர் கடையில் போய் உட்காந்தா போதும், எதையும் ஆர்டர் பண்ண தேவையே இல்லை. அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். கோழி குழம்பு, பொரிச்ச மீன், கோழி வறுவல், மத்தி மீன் கூட்டு, அது பாட்டு வந்து வச்சுக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி நான் இது வரைக்கும் எத்தனையோ ஹோட்டலில் சாப்பிட்ருந்தாலும் அவர் கடையில் இருக்க மாதிரி டேஸ்ட் வேறு எங்கேயுமே சாப்பிட்டதில்ல. அதுக்கு அங்கே வாசுதேவன் நாயர் வந்து அதுக்கு ஒரு அர்த்தம் சொல்லுவார். என்னென்னா, சமைக்கிற ஆள் ஒருத்தர், பொருள் வாங்குற ஆள் ஒருத்தர்னா ருசி வந்து கூட குறைய இருக்கும். ஆனால் கெத்தேல் சாஹிப்பு அரிசியிலேருந்து சின்ன சின்ன மளிகை சாமான்லேருந்து மீன், கோழி எல்லாமே அவராக போய் அவர் நேரில் நின்று வாங்கி அவரே வாங்கி அவரே சமைக்கிறதுனால தான் இந்த டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவார். எனக்கு என்னவோ அவர் கடைக்குள்ளே வந்து ஒரு தேவதை குடி இருக்கான்னு தோணுது அப்படின்னு. தேவதை இல்லை, அவர் அரபிக்குங்கிறதுனால அங்கே அந்த அவரோட கடைக்குள்ளே வந்து ஒரு ஜின் வந்து வாழ்ந்துட்டுருக்கா, அவள் தான் இப்படி ஒரு சுவையான சாப்பாடை வந்து தயாரித்து கொடுத்துட்ருக்கான்னு எனக்கு எப்போவுமே ஒரு எண்ணம் இருக்கும். அவர் கடையில் வந்து நான் 15 வருஷமாக சாப்பிட்ருக்கேன். ஒரு நாள் கூட மிகச்சிறந்த சுவைங்கிறதுக்கு கீழே ஒரு நாளும் சாப்பாடு இருந்ததே இல்லை. அதே மாதிரி ருசி மாதிரி அவரோட கணக்கும் வந்து தவறுனதே கிடையாது. எத்தனை பேர் வந்து சாப்பிட்டாலும் எல்லாருக்கும் சுட சுட வந்து சாப்பாடு பரிமாறிட்டே இருப்பார். எத்தனை பேர் வராங்க, எத்தனை மணி வரைக்கும் வராங்கன்னு தெரிஞ்சு சமையல் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அவர் வந்து எப்போவும் அவர் தான் சமைப்பார். அவருக்கு ஹெல்ப் வந்து அவரோட மனைவி, அவரோட 2 மகன்கள், 2 உதவியாளர்கள் இருப்பாங்க. இவங்க 2 பேர் மட்டும்தான் அவங்களுக்கு ஹெல்ப்பு. இதை வச்சு தான் அவர் அவரோட சமையல் தொழிலை நடந்துட்டு வர்றாரு. இந்த கெத்தேல் சாஹிப்போட பூர்வீகம் வந்து மலபார். ஒரு பஞ்சம் பழைக்கிறதுக்காக திருவனந்தபுரத்துக்கு வந்த குடும்பம் அவங்களது. அவரோட 20வது வயசுலேயே வந்து அவர் ஒரு டீ விற்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு பெரிய கெட்டிலோடு வந்து டீ விற்றுட்டு இருந்தார். அந்த கெட்டில்னால தான் அவருக்கு பேர் வந்து கெத்தேல் சாஹிப்னே வந்தது. அப்படியே டீ கடை போட்டு விற்க ஆரம்பித்தார். கொஞ்ச நாளில் வந்து மீன் பொரித்து விற்க ஆரம்பிச்சிட்டார். கொஞ்ச நாளில் மெல்ல சாப்பாட்டு கடையாக வளர்ந்து வந்துட்டார். நிறைய பேர் வந்து இன்னும் கெத்தேல் சாஹிப் கையால் குடித்த டீக்கு அப்புறமா இன்றைக்கி வரைக்கும் ஒரு நல்ல டீயே குடித்ததில்லைன்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன்.
சாஹிப்புக்கு வந்து எந்த குறையுமே இல்லை. பெரிய வீடு இருக்குது, கூட்டு குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்காங்க. திருவனந்தபுரத்துலேயே அங்கங்கே 7-8 கடைகள் இருக்குது. அவருக்கு 3 பொண்ணுங்க. 3 பொண்ணுங்களையும் நல்லா கட்டி கொடுத்துட்டாரு. எல்லா மாப்பிள்ளைங்களுக்கும் ஒரு கடை வச்சு கொடுத்துட்டாரு. இது எல்லாமே வந்து அவரோட ஹோட்டல் மூலயமா சம்பாரிச்சது அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாரும் ஆச்சரியப்பட மாட்டீங்க. ஆனால் அவரோட வியாபார முறையை சொன்னால் தான் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அவர் எதுக்குமே காசு வாங்க மாட்டார். ஆமாங்க, அவர் எப்போவுமே டீ விற்ற காலத்துலேருந்து இன்றைக்கி ஹோட்டல் நடத்துகிற வரைக்கும் அவர் எதுக்குமே வந்து காசு வாங்கினது கிடையாது. அவர் கடையில் ஒரு என்ட்ரன்ஸ் மூலையில் ஒரு உண்டியல் மாதிரி ஒன்று வச்சுருப்பார். நீங்கள் சாப்பிட்டு நீங்களாக காசு எவ்வளோ வேணால் போட்டுட்டு போகலாம், காசே போடாமலும் போகலாம். அவர் எதையும் கேட்க மாட்டார், அதை எதையும் கவனிக்கவே மாட்டார். டீ கடை நடத்தும் போதும் இப்படி தான் ஒரு சின்ன டப்பா வச்சுருப்பார். அந்த டீ குடிச்சிட்டு காசு எவ்வளோன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டார், நீங்கள் போடணும்னு சொல்ல மாட்டார். அவங்களா விருப்பப்பட்டு ஏதாவது அமௌண்ட்டை போட்டு போனால் உண்டு, போடாமல் போனாலும் எதுவுமே கேட்க மாட்டார். பல வருஷமாக அவர்கிட்ட காசே கொடுக்காம டீ குடித்தவங்களாம் இருக்காங்க. நிறைய பேர் வம்பு பண்ணி வெறும் பேப்பரை கிழித்து அதுக்குள்ளே போட்டிருக்காங்க. எதுக்குமே பதில் பேச மாட்டார். அமைதியாக அவர் அவரோட வேலையை பார்த்துட்டு அவர் பாட்டு போயிட்டுருப்பார். ஒரே ஒரு முறை கெத்தல் சாஹிப் கோவம் வந்து ஒருத்தனை அடிச்சிட்டாரு. அவர் சின்ன வயசில் டீ விற்றுட்டு இருக்க சமயத்தில் ஒரு தமிழ்நாட்டிலேருந்து பஞ்சம் பழைக்க ஒரு பெண் வந்து திருவனந்தபுரத்துக்கு வந்திருக்காங்க. அங்கே சின்ன கூலி வேலைகள்லாம் செஞ்சு பொழைச்சிட்ருக்காங்க. அவங்க வந்து கெத்தல் சாஹிப் கிட்ட டீ குடிக்க வந்து அவர்கிட்ட டீ வாங்கி குடிச்சிட்ருக்காங்க. அப்போ கொச்சுக்குட்டன் பிள்ளைன்ற ஒருத்தர் வந்து கெத்தல் சாஹிப்கிட்ட டீ வாங்க வரார். அவர் திடீர்னு அந்த பொண்ணை பார்த்தாரு. என்ன நினச்சாருன்னு தெரில. அந்த பொண்ணை தூக்கிட்டு பக்கத்தில் இருக்க ஒரு தெருவுக்கு போயிட்டார். அந்த பொண்ணுக்கிட்ட தப்பாக நடக்க முயற்சி பண்ணார். கெத்தல் சாஹிப் இதை பார்த்துட்டு இருந்தவர் அமைதியாக நேராக போய் ஒரே அறை விட்டார். அவர் அறை விட்ட சத்தத்தில் தெருவில் இருந்த எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. அந்த கொச்சுட்டன் பிள்ளைக்கு வந்து மூக்கு வாயிரெல்லாம் ஃபுல்லாக ரத்தம் வந்துருச்சு. இது எதுவுமே நடக்காத மாதிரி மறுபடியும் கெத்தல் சாஹிப் வந்து டீ விற்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அவரை ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அவர் 15 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அவருக்கு வலிப்பு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தவுடனே ஒரு 7 மாதத்தில் அங்கே ஆற்றுல குளிக்கும்போது வலிப்பு வந்து ஆற்றுலேயே இறந்துட்டார். இதனால் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்க இந்த பிள்ளை சமூகத்தை சேர்ந்தவங்கெல்லாம் வந்து அது எப்படி ஒரு மாப்பிள்ளை வந்து ஒரு குலநாயரை வந்து எப்படி அடிக்கலாம் அப்படின்னு கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளைன்னா ஒரு முஸ்லீம்ஸில் ஒரு கம்யூனிட்டியை வந்து மாப்பிள்ளை முஸ்லீம்ஸ்னு சொல்லுவாங்க. கேரளாவில் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து எப்படி ஒரு குலநாயரை அடிக்கலான்னு சொல்லி கலாட்டா பண்ணும்போது நாயர் சமூகத்தில் இருக்கவங்களே வந்து நியாயம் இல்லாமல் வாழ்ந்தால் நாய ஒரு மாப்பிள்ளை கையாலேயும் சாவலாம், வேறு ஒரு எறும்பு கடிச்சு கூட சாவலாம், போங்கடான்னு சொல்லி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அமுச்சு வச்சுட்டாங்க.
இப்போ நான் முதன் முதல்ல கெத்தேல் சாஹிப் கடையில் சாப்பிட வந்தது 1968. எனக்கு சொந்த ஊர் கன்னியாகுமரி பக்கத்தில் இருக்க ஒசர விலைங்கிற ஒரு கிராமம். அப்பாவுக்கு அங்கே ஒரு ரைஸ் மில்லில் கணக்கு பிள்ளை வேலை. நான் 11வது முடித்த உடனே என்னை காலேஜில் சேர்க்கணுன்னு நினச்சாங்க. அப்பாவோட சம்பாத்தியத்தில் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் திருவனந்தபுரத்தில் எங்கள் மாமா இருந்தார். அவர் அங்கே வந்து ஒரு ப்ரெஸ் வச்சு நடத்திட்டு இருந்தார். எங்கள் மாமா சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அப்பா வந்து அவருக்கு நிறையா உதவிகள்லாம் பண்ணதுனால என்னை கூட்டிகிட்டு போய் அவர் வீட்டில் தங்கி படிக்க வைக்கிறதுக்காக என்னை அங்கேருந்து கூப்பிட்டு போயிட்டார். நான் முத முதல்ல திருவனந்தபுரத்தில் போய் இறங்கும்போது ஒரு நகரத்தையே விசித்திரமாக பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஒத்த வேட்டி கட்டிட்டு பானைக்குள்ளே சட்டையை வச்சுக்கிட்டு செருப்பே இல்லாமல் அந்த நகரத்தில் நடந்து போனது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அங்கே திருவனந்தபுரத்தில் இருக்க யூனிவர்சிட்டி காலேஜில் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிக்கிறதுக்கு சேர்ந்துட்டேன். எங்கள் மாமாவுக்கு வேறு வழி இல்லை. சின்ன வயசில் எங்கள் அப்பா அவரை தூக்கி வளர்த்தாருங்கிறதுனால என்னை வீட்டில் இருக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டாரு. எங்கள் அப்பா வீட்டிலேருந்து கிளம்பும்போது எனக்கு ₹1 கொடுத்தாரு. விளையாட்டாக வந்து, மகனே இதையும் செலவு பண்ணாதடா, எல்லாம் மாமா இருக்கான், மாமா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு புறப்பட்டு போயிட்டார். எங்கள் அத்தையை பார்த்து சுப்பம்மா, இது இனிமேட்டு உனக்கு இவன் மருமகன் இல்லை, இவன் தான் உனக்கு மகன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டார். ஆனால் அவங்க வீட்டில் தங்கி படிக்கிறதுக்கு எங்கள் மாமாவுக்கு சம்மதம் இருந்ததோ இல்லையோ தெரியல, ஆனால் எங்கள் அத்தைக்கு சுத்தமாக சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது வந்து எனக்கு அன்றைக்கி நைட்டே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா எல்லோரும் வந்து ஒரு சாம்பார் சாதம் அப்பளம் பொரியலோடு சாப்பிட்டாங்க. ஆனால் எல்லோரும் சாப்பிட்டு முடித்த உடனே ஒரு அலுமினிய பாத்திரத்தில் சாதத்தில் தண்ணியை போட்டு ஒரு சாதப்பாடை என்கிட்ட கொடுத்தாங்க. அப்போயே தெரிஞ்சு போச்சு எங்கள் அத்தைக்கு நான் இங்கே இருக்கிறது பிடிக்கல அப்படின்ட்டு. இந்த அவமானமும் பட்டினியும் பார்த்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் பொறுத்து போக ஆரம்பித்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நான் தான் செய்ய ஆரம்பித்தேன். அவங்களுக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும், வீட்டை தினம் கூட்டி பெருக்கணும். அவங்களுக்கு 2 பொண்ணுங்க இருந்தாங்க. அதில் பெரிய ராமலட்சுமிக்கு கணக்கு பாடம் நான் தான் சொல்லிக் கொடுக்கணும். அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரணும். நைட்டு சமையல் அறையெல்லாம் கழுவிட்டு வெளியில் இருக்க திண்ணையில் படுக்கணும். இது எல்லாத்துக்கும் அவங்க எனக்கு போடுற சோறு பார்த்திங்கன்னா 2 வேளையும் வந்து தண்ணி ஊற்றின சாதமும் ஊறுகாயும் மட்டும்தான். ஆனால் வந்து வீட்டுக்கு வரவங்க கிட்டெல்லாம் வந்து எனக்கு சோறு போட்டே அவங்க கடனாளி ஆகிட்டாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்க ஆரம்பித்தாங்க. அவங்க படிக்கிறதுக்கு உட்காந்து புக்கை ஓப்பன் பண்ணாலே எங்கள் அத்தைக்கு கோவம் வந்துடும். ஏதாவது ஒரு வேலையை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே நடக்க பிரச்சனை எதையுமே எங்கள் அப்பாவுக்கு நான் லெட்டர் போடவே இல்லை. ஏன்னா அங்கேயே வந்து எனக்கு இன்னும் 2 தம்பியும் ஒரு தங்கச்சியும் இருந்தாங்க. இந்த பிரச்சனையெல்லாம் சொல்லி அவங்கள மறுபடியும் மேலும் கஷ்டப்படுத்த விரும்பல. எங்கள் வீடே வந்து ரொம்ப ஏழ்மையான வீடு. அப்பா ரைஸ் மில்லில் வந்து அரிசி புடைக்கிறவங்க புடைச்சிட்டு மீதியாக போன அரிசியெல்லாம் கொண்டு வந்து அந்த அரிசியை வச்சு தான் வீட்டில் சாப்பாடு. ஆத்தோரத்தில் இருக்க கொடுப்பக்கீரையை தான் எங்கள் அம்மா பறிச்சுட்டு வந்து வெறும் புளியை போட்டு அந்த கீரை குழம்பு வைப்பாங்க. இதுதான் எங்களுக்கு தினம் சாப்பாடு. என்னைக்காவது ஒரு நாள் எங்கள் அம்மா வந்து ஒரு காலனா கொடுத்து மத்தி மீன் வாங்கி மத்தி மீன் சமைப்பாங்க. அன்றைக்கி எங்கள் வீடே வந்து கொண்டாட்டமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பின்புலத்துலேருந்து வந்த நான் வந்து இதை வந்து பெருசாக எடுத்துக்கல. வீட்டுக்கும் இதை சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நான் நினைக்கல. இந்த சூழ்நிலையில் என்னோடய காலேஜில் வந்து ஃபீஸ் கட்ட வேண்டியிருந்தது. பல முறை வந்து சுற்றி வளைச்சி எங்கள் மாமா கிட்டே இந்த ஃபீஸை பற்றி சொன்னேன். அவர் வந்து கண்டுக்கிற மாதிரியே தெரியல. வேறு வழி இல்லாமல் நேரடியாகவே மாமா கிட்டே போய் இந்த மாதிரி காலேஜ் ஃபீஸ் கட்டணும், நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணுன்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்து உங்கள் அப்பாவுக்கு வேணால் எழுதி கேட்டுக்கப்பா, உன்னை வந்து வீட்டில் இருந்து படிக்க வைக்கிறதுக்கு மட்டும்தான் என்னால் முடியும், உன்னோட காலேஜ் ஃபீஸ்லாம் என்னால் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டாரு. இந்த ஃபீஸை மறுபடியும் போய் எங்கள் அப்பா கிட்டே கேட்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. வேறு வழி இல்லாமல் அப்படியே யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். காலேஜ்லேருந்து என்னை ஒரு வாரம் கழித்து காலேஜ்லேருந்து என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஃபீஸ் கட்டாததுனால. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பக்கத்தில் இருந்த ரயில்வே ஸ்டேஷனில் போயிட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எல்லா ட்ரெயினையும் பார்த்துட்டு இருப்பேன். ஒரு ஒரு ட்ரெயினு கீழேயும் வந்து தலை வச்சு 1000 முறை தற்கொலை பண்ணிக்கிறதா கற்பனை பண்ணிகிட்டே உட்காந்துட்டு இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அப்போ தான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இருந்தான், குமார பிள்ளைன்னு சொல்லி. அவன் வந்து ஒரு யோசனை சொன்னான். அங்கே பக்கத்தில் வந்து ஒரு நாகராஜ பணிக்கர் அரிசி மண்டின்னு இருக்குது, அங்கே வந்து ஒரு கணக்கு எழுதுகிற வேலை இருக்குது. சாயந்தரம் 5 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் கணக்கு எழுதுகிற வேலை. ஒரு நாளைக்கு 1 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க, நீ வேணால் அதில் சேர்ந்துக்கிறியான்னு சொன்னான். எனக்கு இந்த யோசனை நல்லா இருந்ததுனால நான் போய் அந்த வேலைக்கு சேர்ந்துட்டு அட்வான்ஸாக வந்து 40 ரூபாயை வாங்கி காலேஜ் ஃபீஸ் கட்டிட்டு மறுபடியும் காலேஜ் போக ஆரம்பிச்சிட்டேன். தினமும் நான் நைட்டு வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு நைட்டு 2 மணி ஆகும். காலையில் 7 மணிக்கு தான் எந்திரிப்பேன். நடுவில் படிக்கிறதுக்கு வந்து டைமே இருக்காது. இருந்தாலும் கிளாஸ்லேயே நான் எல்லாத்தையும் கவனிச்சிக்கிறதுனால ஓரளவுக்கு என்னால் வந்து காலேஜ் எக்ஸாம்ஸ்லலாம் வந்து தேர முடியுது. இப்போது என்னோடய காலேஜ்லேருந்து நான் வேலைக்கு வர்ற இடத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆகும் நடந்து வர்றதுக்கு. சில நாளில் இந்த சண்முகம் பிள்ளை வாத்தியார் கிளாஸ் எடுத்தாருன்னா அவர் கிளாஸை முடிக்கிறதுக்கே 4:30 மணி வரைக்கும் கொண்டு போயிடுவார். அங்கேருந்து நான் எவ்வளோ வேகமாக வந்தாலும் 5 மணிக்குள்ளே மண்டியை வந்து ரீச் பண்ண முடியாது. அதுக்குள்ளே மூட்டையெல்லாம் வர்றதுனால கணக்கு எழுதுறதுக்கு எனக்கு பதில் வேறு யாரையாவது உட்கார வச்சுருவாங்க. அதனால் வாரத்தில் 4 நாள் தான் வந்து மூட்டைகளே வரும், கணக்கு எழுதுகிற வேலை இருக்கும். அதுலேயும் இவர் கிளாஸ் எடுத்தால் அன்றைக்கும் ஒரு நாள் போயிடும். வாரத்தில் 3 நாள் தான் எனக்கு சம்பளமே வரும். இப்படியே ஓடிச்சு. மொதல் மாதம் வந்து எனக்கு ஒரு 15 நாள் தான் நான் வேலை செஞ்சேன். 15 ரூபா சம்பளம் வந்தது. அதுவும் 40 ரூபா முன்பணம் வாங்கினதுனால அந்த 15 ரூபாயும் பிடிச்சிக்கிட்டாங்க. சம்பளமே இந்த மாதம் எனக்கு எதுவும் கொடுக்கல.
அடுத்த நாள் காலையில் நான் வீட்டில் எந்திரிக்கும் போது எனக்கு பக்கத்தில் ஒரு நோட் புக் இருந்தது. என்ன நோட் புக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா எங்கள் அத்தை வந்து ஒரு நோட் புக் வச்சுருக்காங்க. நான் அவங்க வீட்டில் வந்து தங்கின நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு 2 அணான்னு கணக்கு போட்டு 48 ரூபா சாப்பாட்டுக்கு கணக்கு போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு பார்த்த உடனே பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. என்ன மாமி இது அப்படின்னு கேட்டேன். ஆமாப்பா, நீ தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டல்ல, எனக்கும் 2 பொண்ணு இருக்குது, நான் வந்து சும்மா வந்து சாப்பாடெலாம் போட முடியாது, நாளைக்கு அவங்களுக்கும் நகை நட்டுலாம் வாங்கணும்ல, கல்யாணம் பண்ணி வைக்கல, உனக்கு சோறு போட்டால் எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி கணக்கில் ஏதாவது குறை இருக்கா பார்த்து சொல்லு, அதை பேசிக்கலாம், மற்றபடி அந்த காசை வந்து கொடுத்துரு, அதுதான் வந்து உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதைன்னு சொல்லிட்டாங்க. இல்லை மாமி, நான் ரொம்ப கொஞ்சம் காசுக்கு தான் வேலைக்கு போகிறேன், அதை வச்சு தான் காலேஜ் ஃபீஸ் கட்டணும், புக்கெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னேன். அவங்க எதையுமே கேட்கல. நீ ஏன் காசை ஒழுங்காக கொடுத்துட்டீங்கன்னா மரியாதையாக இருக்கும்னு மட்டும் சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அன்றைக்கி சாயந்தரமே அங்கே அந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டேன். ஆனாலும் எங்கள் அத்தை வந்து காசை கொடுக்காம என்னை நம்பாமல் என்னோடய புக்ஸ் எல்லாம் வந்து காசுக்கு பதிலாக பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துட்டு புக்ஸை வந்து திரும்ப வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்க. நான் வீட்டிலேருந்து கிளம்பி நான் வேலை செய்கிற மண்டியிலே போய் தங்கிக்கிறேன்னு கேட்டால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக தங்கிட்டாங்க. சம்பளமே இல்லாத ஒரு வாட்ச்மேன் கிடச்ச திருப்தி அவங்களுக்கு. நான் சந்தோஷமாகவே இருந்தேன். குடோன்லேயே தங்கிட்டு பக்கத்தில் இருக்க ஆற்றுல குளிச்சுட்டு காலையில் ஒரு எலிசம்மா இட்லி கடையில் போய் 4 இட்லி சாப்பிட்டு காலேஜ் போயிடுவேன். ஈவினிங் முடிச்சுட்டு மறுபடியும் கணக்கு எழுத வேலைக்கு வந்தேன்னா ஒரு டீயோ ஒரு பிஸ்கெட்டோ சாப்பிட்டு நைட் வரைக்கும் வேலை செஞ்சிட்ருப்பேன். இதோட கண்டினியூவேஷன் வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்.